விலங்குகள் தினத்தை முன்னிட்டு ஓவிய போட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது.
பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் காலாப்பட்டில் அமைந்துள்ள ஸ்டடி பள்ளி சார்பாக விலங்குகள் தினம் அனுசரிக்கப்பட்டது. பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பூமியை காப்போம் விலங்குகளை காப்போம் என்ற தலைப்பின் கீழ் ஓவிய போட்டி மற்றும் பதாகைகள் மீது வரையும் போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி பள்ளி இயக்குனர் உமா நரசிம்மமூர்த்தி தலைமை தாங்கி நடத்தினார். பள்ளி முதல்வர் பிரபு அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி கால்நடை பராமரிப்பு மருத்துவர் குமாரவேல் கலந்து கொண்டு விலங்குகளையும் பூமியையும் எவ்வாறு பேணி காப்பது, அதன் அவசியம் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு உரையாடினார். மேலும் இந்த நிகழ்ச்சி ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி காஸ்மாஸ் தலைவர் பிரபாகரன் முன்னிலை வகித்தார். பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மருத்துவர் செல்வமுத்து விழிப்புணர்வு ஓவிய போட்டி குறித்தும் விலங்குகளினால் நமது பூமிக்கு கிடைக்கக்கூடிய நன்மை குறித்தும் விளக்கி பேசினார். ஆசிரியர் மெர்லின் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஓவிய போட்டியில் பரிசு மற்றும் கேடயங்கள் பெற்றுக் கொண்டனர்.
To give us to address this gathering by his valuable speech.
So good evening to all. Thank you. Respected Kumar Narasimhamurthy, the Academic Director of this institution. Respected Prabhu, the Vice Principal, and respected uh, Marilyn, the Senior Secretary Coordinator, and respected uh, Prabhakaran, the President of Rotary Cosmos, and uh, my colleague Doctor
Villianur தொகுதியில் முன்னூறு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித் தொகைக்கான ஆணையை எதிர்க்கட்சி தலைவர் சிவா வழங்கினார்.
புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் மாநிலம் முழுவதும் முதியோர், விதவை, முதிர்கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்டோர், திருநங்கைகள் என பத்தாயிரம் பேருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல்வரால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் ஆகியோர் என முன்னூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சண்முகா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு அரசின் உதவித்தொகைக்கான ஆணையினை வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், துணை அமைப்பாளர்கள் சரவணன், காசிநாதன், ராமதாஸ், கோபி, காளி, தொகுதி அவைத்தலைவர் ஜலால் அனீப், துணை செயலாளர்கள் ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் ஏழுமலை, பொருளாளர் கந்தசாமி, கிளைக்கழக நிர்வாகிகள் சபரிநாதன், ராஜி, ரஃபீக், முத்துப்பாண்டி, பாண்டியன், பாலகுரு, சுரேஷ், கமால் பாஷா, ரஜினி முருகன், அன்பு, வாசு, அன்புநிதி, தட்சிணாமூர்த்தி, காளியமூர்த்தி, மோகன், ராஜேந்திரன், வரதராஜன், அருள்மணி, சேகர், வேல்முருகன், ஜீவா, ராமஜெயம், கார்த்திகேயன், ராஜா முகமது, மனோகர், ரகு, ராஜேஷ், கோவிந்தராஜ், அஞ்சாபுலி, காளிதாஸ், தாமஸ், கோதண்டம், அசார், கோபி, அருள், ஏழுமலை, ஸ்ரீராம், செல்வம், பூபேஷ், விந்தியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஜுலைகா பீவி.
அண்ணா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க அண்ணா.
ஜுலைகா
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா ரமணா நிக்க சொல்லுங்க, வாங்க உங்களை அப்படி நிக்க சொல்லுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா. தன
கணேசமூர்த்தி கணேசமூர்த்தி ரஹமத்
அண்ணா ரமண அண்ணா.
அகமது ரஹமத் நிஷா கணவர் பெயர் அகமது ரஹமத் நிஷா கணவர் பெயர் முகமது கனி. வீரபாரதி நகர், சாமி நகர். செல்வம் தகப்பனார் பெயர் கிருஷ்ணன், வெள்ளிசாமி நகர்.
பின்னாச்சிக்குப்பம் பைபாஸ் சாலையில் மோட்டார் சைக்கிள் மீது கார் மோதி விபத்து. கட்டுப்பாட்டை இழந்த கார் அருகில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது.
விழுப்புரம் நாகப்பட்டினம் புறவழிச்சாலையில் தற்பொழுது போக்குவரத்து துவங்கியுள்ளது. இதனால் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இரவு மற்றும் பகல் நேரங்களில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இரவு ஏழு மணி அளவில் கடலூரிலிருந்து மகேந்திரா கார் ஒன்று புதுச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தது. பின்னாச்சிக்குப்பம் பாகூர் சாலை அருகே வந்தபோது பின்னாச்சிக்குப்பத்திலிருந்து வந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த வாலிபர் ஒருவர் பைபாஸ் சாலையை கடக்க முயன்றார். அப்போது எதிர்பாராத விதமாக பைபாஸ் சாலையில் வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். இந்த விபத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையின் அருகே இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக காரில் ஏர்பேக் வெளியேறியதால் காரில் பயணம் செய்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்தை கண்ட அவ்வழியே சென்ற பொதுமக்கள் படுகாயமடைந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர் மற்றும் காரில் இருந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த பாகூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். பின்னர் இதுகுறித்து கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தெற்கு போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் தன்வந்திரி தலைமையிலான காவல்துறையினர் விபத்திற்குள்ளான கார் மற்றும் இருசக்கர வாகனத்தை மீட்டு விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் நீலம் மற்றும் குங்கும கலர் பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கர நாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் குறைந்த கட்டணத்தில் முடித்திருத்தும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு புதுச்சேரி பாரம்பரிய முடித்திருத்துவோர் நல சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் சமீப காலமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் வெளிமாநில நிறுவனங்கள் நவீன முறையில் குழு குழு வசதியுடன் சலூன் நிறுவனங்களை அமைத்து முடித்திருத்தும் தொழில் செய்து வருகின்றனர். இதனால் புதுச்சேரி காரைக்காலில் உள்ள சிறிய சலூன் கடை மற்றும் பாரம்பரியமாக முடி திருத்துபவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஷேவிங், தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஹேர் கட்டிங் என்ற விளம்பர பலகைகளை சாலையில் வைத்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொழில் செய்து வருகின்றனர். இதற்கு புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சார்ந்த சிகை அலங்கார நிலைய நல சங்கத்தினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற கட்டண விளம்பர பலகைகளை வெளியில் வைப்பதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் கட்டண பலகைகளை வெளியில் வைத்து தொழில் செய்ய வேண்டாம் என வலியுறுத்தி அனைத்து நவீன கார்ப்பரேட் சலூன்களுக்கு சென்ற அவர்கள் துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், கார்ப்பரேட் நிறுவனங்கள் முடித்திருத்தும் தொழில் செய்ய தாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் கட்டண விளம்பரங்களை சாலையில் விளம்பர பலகையாக வைத்து தொழில் வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட அவர்கள், இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்றும், எனவே கட்டண பலகைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர்.
அது எது வேணா இருக்கட்டும். நாங்க நீங்க இரு ஒரு நிமிஷம்.
எதுவாக ஆனால் எங்களுக்கு வந்து
நீங்க இன்னும் ஒரு ஐம்பது ரூபா கூட கம்மி பண்ண கூட வேலை செய்யலாம். அதை பத்தி நாங்க எந்த எந்த கவலையும் இல்லை. நீங்க போர்டை வெளியில வச்சு பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன கடைங்களுக்கு வந்துட்டு பாதிப்படையுது.
ஆமாம், அவங்களே நார்மலாக ஒன் ஃபிஃப்டி வாங்குறாங்க ஹேர் கட்டு.
அதனால போர்டை வந்து தயவு செஞ்சு வந்து வெளியில வைக்காம நீங்க உள்ள கூட்டு வச்சு நீங்க வந்துட்டு இன்னும் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கம்மி.
இப்போ நானே ஒன் ஃபிஃப்டி வாங்குறேன் சாதாரணமான கடை தான். இப்போ உங்களால் அதனால் வந்து எங்களுக்கு தொழில் வந்து பெரும் அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. இதை கண்டித்து நாங்கள் வந்து கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பொதுக்குழுவில் கார்பரேட் நிறுவனங்களுக்கு எதிர்த்து போராட்டம் நடத்தப்படுவதாக பேப்பர் மீடியாவிலும் ஒரு நியூஸ் தெரியப்பட்டது. அதை கண்டித்து நாங்கள் வந்து முதலமைச்சரை சந்தித்து இந்த மாதிரி எங்கள் தொழில் பாதிக்கப்பட்டிருக்குது, அதனால் வந்து எங்களுக்கு வந்து தொழிலாளர் துறை மூலிமா இந்த நிறுவனங்கள் மூலிமா நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு இந்த விலைகளை.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் புதுச்சேரி நீதிமன்ற நுழைவுவாயில் முன்பு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றிற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். வழக்கறிஞர்களின் இந்த போராட்டத்தால் நீதிமன்ற பணிகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அனுமதியோ அனுமதியோ இந்த போக்கை அனுமதியோ. உச்ச நீதிமன்றத்தின் மீது தாக்குதலை கண்டித்து போராட்டம். நேற்றைய முன்தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது
முத்தியால்பேட்டை தொகுதி மதுரை வீரன் கோவில் தெரு பொதுமக்களுடன் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் ஆலோசனையில் ஈடுபட்டார்.
முத்தியால்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் மற்றும் பொதுமக்களின் சொந்த பிரச்சனைகள் மற்றும் உதவிகளை தன் சொந்த செலவில் செய்து வருகிறார் காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பொறுப்பாளரும் சமூக சேவகருமான ஈரம் ராஜேந்திரன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் மதுரை வீரன் கோவில் தெரு பொதுமக்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் தேவைகள் குறித்தும் அடிப்படை வசதிகள் குறித்தும் அனைத்தையும் கேட்டறிந்தார். மேலும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் முறையிடுவதாகவும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அனைத்து பிரச்சனைகளையும் முதல் ஆறு மாதத்தில் தீர்த்து விடுவேன் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி நிர்வாகிகள் ஹரிகிருஷ்ணன், ராஜி, பிரபு, சந்தோஷ், முருகன், ஜெயா, ஹரிஷ், பாலா, அஜய், புவி, சஞ்சய், அப்பு, மகளிர் சுய உதவிக்குழு நிர்வாகிகள் வனிதா, புவனா, ஞானம், அஞ்சலை, ஜமுனா மற்றும் ஊர் முக்கிய நிர்வாகிகள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வாங்கம்மா வாங்கம்மா பாட்டிமா வாங்கம்மா பாட்டிமா வாங்கம்மா.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ரூபாய் ஆறாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரி கட்டுமான தொழிலாளர்கள் பெண்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி கட்டுமான நல வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
எதிர்வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீட்டு தொகையை ஆறு லட்சம் ரூபாய் என உயர்த்தி வழங்கிட வேண்டும், தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு மீண்டும் கல்வி உதவி தொகையாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிட வேண்டும், நலவாரிய நிதியை முழுமையாக கட்டிட தொழிலாளர்களுக்கே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம் புதுச்சேரி மாநில குழு சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் பெண்கள் புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள கட்டிட தொழிலாளர் நல வாரியத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வாழியவே வாழ. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். கட்டுமான தொழிலாளர் சங்கம் போராட்டம். ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம். தீபாவளி போனஸாக, தீபாவளி போனஸாக.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை பகுதியில் செந்தில் குமரன் அறக்கட்டளை மற்றும் பாஜக சார்பாக இலவச கண் சிகிச்சை மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதி பாஜக மற்றும் செந்தில்குமரன் அறக்கட்டளை சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் காது, மூக்கு, தொண்டை, கண் சிகிச்சை மற்றும் குழந்தைகள் மருத்துவம், அறுவை சிகிச்சை, எலும்பு மருத்துவம், தோல் சிகிச்சை உட்பட பல்வேறு சிகிச்சைகள் இலவசமாக நடைபெற்றது. மேலும் கண் பரிசோதனை செய்து கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. அதேபோல் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கண்புரை அறுவை சிகிச்சை இலவசமாக செய்யப்படுகிறது. இந்த முகாமினை பாஜக மாநில நிர்வாகி செந்தில்குமரன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதி பாஜக நிர்வாகிகள் சரவணன் மற்றும் தமிழ், ஹரி, திவாகர், ராஜ்குமார் உட்பட பலரும் செய்திருந்தனர்.
இரு இரு இரு. அவர் கொஞ்சம் இது நேராக பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க.
பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சியின் அரியாங்குப்பம் மாவட்ட இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம் சபாநாயகர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது.
பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பாக இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரியாங்குப்பம் மாவட்டம் இளைஞரணி சார்பாக பிற உயிர்களை வாழ வைப்பது ரத்தம் ஒரு பங்கு வகிக்கிறது, மற்றவர்களுக்கு ரத்தம் பயன்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இரத்த தான முகாம் கிருமாம்பாக்கத்தில் உள்ள அறுபடை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மணவெளி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். மாநில இளைஞரணி தலைவர் வருண் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை அரியாங்குப்பம் இளைஞரணி மாவட்ட தலைவர் இன்பராஜ், அரியாங்குப்பம் இளைஞரணி மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியை அரியாங்குப்பம் மாவட்ட தலைவர் சுகுமார், பாஸ்கர் ராஜ், இளைய பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இளைஞரணி மாநில பொதுச் செயலாளர்கள் ஆடலரசன், விக்ரமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இளைஞரணி மாநில துணைத் தலைவர்கள் மகேந்திரன், தமிழரசன், கோகுல்ராஜ், இளைஞரணி மாநில செயலாளர்கள் புகழேந்தி, பெருமாள் ராஜா, லோகேஷ், சந்தோஷ் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகுதியில் அங்கன்வாடி மையம் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கு பொதுப்பணித்துறை மூலம் கட்டிடம் கட்டுவதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு முப்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து நூற்று பத்து ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியாரும் திருபுவனை தொகுதி சமூக சேவகியுமான அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாச ராவ், இளநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர், பாஜக ஊசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் சாரங்கபாணி, ராஜேஷ், மணிகண்டன், அம்சா, சுப்பு, சிங்காரவேலன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருவருள் புரியும் எங்கள் மச்சு திலகமுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயம் என்ன விதி.
மேஸ்திரி தட்டுவாங்க மேஸ்திரி.
மேஸ்திரி கீழே இறங்கு.
திரும்பி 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 வாங்க, அப்பதான் வாங்க காட்டும். சார் இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
முப்பத்தாறு புள்ளி முப்பத்தொம்பது லட்சத்துக்கு டெண்டர் எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு அடி அகலமும் முப்பத்தஞ்சு அடி அக நீளமும் உரிய ஒரு அங்கன்வாடி புதிய பில்டிங்கை நல்லா கட்டுறோம். இதுதான் நியூ ஸ்கீமில் போட்ட முதல் அங்கன்வாடி சாரால வந்துருக்கு.